குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மகரத்திற்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. அந்த ஏழரை சனி முடிகிற காலகட்டத்தில் ஒரு காட்டு காட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவ்வளோ நாள் சனி வக்ரமாக இருந்துட்டார். இந்த குடும்பத்துலேயும் சரி, பொருளாதார அமைப்புகள்லையும் சரி, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பேசக்கூடிய வார்த்தைகளையும் சரி, நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் சரி, நம்மளுடைய நடைமுறை பாவனைகளையும் சரி, எல்லாத்துலேயுமே நிறைய மாறுதல்களை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இங்கே சொல்லுது. இந்த சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் இந்த மாத துவக்கத்தில் இருக்கார், வக்ரம் பெற்று. ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில், அதாவது நோய் எதிர்ப்பு கடனை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஆறு, அந்த ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில், தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இங்கே சூரியன் நீசமாக இருக்கிறாரு, ஆனால் மகரத்துக்கு சூரியன் மிக பெரும் பாவி அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அப்படி என்ன பண்ணுவாருன்னா, அந்த சூரியன் தான் அஷ்டமாதிபதி, அவர் போய் பத்தாம் இடத்துல நீசமாகி உட்கார்ந்துருக்காரு. ஆனால் சூட்சமமாக அதை கொஞ்சம் தெளிவாக பார்க்கும்போது மகர ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பது நீசம் கிடையாது, சூரியன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மகரத்துக்கு மட்டும் இது பொருந்தும். சூரியன் உச்சமாகும் போது அங்கே நிஷ்பலம் அடையுது. இந்த காலகட்டம் சூரியன் நீசம். ஆனால் பத்தாம் இடமாக இருக்கிறதுனால சூரியனுக்கு பத்தாம் இடம் அதீத பலத்தை தரக்கூடிய இடம். நீசமாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே சூரியன் பலமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம உள்ளார்ந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போது சூரியன் திக்பலமாக இருக்குது, கூடவே புதன் இருக்கிறார். ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐந்து பத்துக்கு அதிபதி பதினோராம் இடம் இருக்கிறது நல்ல விஷயம்தான். பத்து பதினொன்று ஐந்து பதினொன்னுலாம் ஒரு நல்ல பாவ இணைவுகள். ஸோ அந்த அமைப்புகளில் சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துலிருந்து பத்தாம் இடத்துல சூரியன் நீசம் அப்படின்னாலும் பத்துல சூரியன் இருக்கிறது திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் ஆயிடுது. அப்போ அந்த சூரிய பகவான் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா அது பத்தாம் இடம். ஆட்சி உச்சத்தை காட்டிலும் திக்பலம் மிகுந்த பலம். ஸோ அப்படி அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதம் முழுக்க அந்த சூரியன் பலமாக தான் இருக்க போகிறார். அதாவது துலா ராசிலேயே இருக்க போகிறார். மகரத்துக்கு மட்டும்தான் சூரியன் பலம். மீண்டும் மீண்டும் அதை பதிவு பண்ண விரும்புகிறேன். இரண்டாவது ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகத்தில் செவ்வாய் நீசம். நாலாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இந்த ரெண்டு ஸ்தானங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சார் இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டுட்டா, செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறது அதுவும் பலம் இழக்கிறது கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது மகரத்துக்கு. ஆனால் சின்ன சின்ன நன்மைகளும் இருக்குது. முக்கியமாக அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல நீசம் அடையக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அந்த நாட்களில் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுத்தும். எந்த நாள் என்ன செய்யணும், எது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத கிளியராக அடுத்த, அதாவது செவ்வாயை பற்றி கிளியர் விரிவாக பேசும்போது பார்த்துடலாம். அடுத்தது ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதி, இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். நீ ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது நல்லது தான், ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறதும் நல்லது தான். அப்போ புதனனுடைய நகர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது உங்களுக்கு. ஓகே.
அடுத்ததாக ஐப்பசி மாதம் இருபதாம் தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. தனுசு ராசியில் சுக்கிரன், ரிஷப ராசியில் குரு. அப்போ இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறாங்க. ஒரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. அதனால் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடைசியாக இந்த மாத இறுதியில் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையுது. ஏழரை சனியினுடைய கடைசி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவை இதே அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் இருக்கிற மற்ற நபர்கள் அதை அப்படியே காப்பி பண்ணி பின்னாடி பேக்ரவுண்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இஷ்டத்துக்கு வார்த்தைகளை போட்டு அவங்க சேனலில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சேனலில் போய் பார்த்தா அவங்களுடைய பெயர் இல்லை, அவங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லை, அவங்களுடைய கான்டாக்ட் எதுவுமே கிடையாது. அதை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ஸோ என்னுடைய உழைப்பை திருடி அவங்க பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ஏதோ ஒரு சேனலில் என்னோடய வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, என்னுடைய பெயர் குருமணிகண்டன், என்னுடைய யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி. என்னுடைய mobile number seven double three nine one two three four three six. So இதுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணணும்னு விருப்பம் இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் அஷ்டமாதிபதி, உங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களையும் தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா அவர் சூரியன் மட்டும்தான். மகர ராசிக்கு அல்லது மகர லக்னத்திற்கு சனி, புதன், சுக்கிரன் இப்படி எந்த கிரகம் பலம் அடைஞ்சாலும், மூணு பேர் நல்லா ஆட்சி உச்சத்திலேயே இருக்கிறாங்கன்னு வைங்க, தப்பே கிடையாது. அப்படி இருந்தாலும் சூரியன் மட்டும் வலுத்துருச்சுன்னு வைங்க, நல்ல பலமாயிருச்சுன்னு வைங்க, இந்த மூணு கிரகங்களினுடைய நல்ல பலனை அந்த சூரியன் அப்படியே சுருக்கிடுவார், அப்படியே சுருக்கிடுவார். ஏன்னா இந்த சூரியன், சுக்கிரன், புதன் மூணு பேரும் முக்கூட்டு கிரகங்கள். எப்படி இவங்க ஒன்று சேர்ந்தே தான் இருப்பாங்க. இந்த மகரத்துக்கு ஒரு நல்ல கிரகம் கிடையாது. அவர் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகி ராசிக்கு பத்தாம் இடத்துல நீசம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் என்ன வச்சுக்கணும் அப்படின்னா, அஷ்டமாதிபதி நீசமாகுது அப்படிங்கும்போது அது நல் நன்மையான்னு கேட்டால் நிறைய பிரச்சனைகள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு படிப்படியாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இது திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்போடு போயிடுது அப்படிங்கும்போது, நீசமாக இருந்தாலும் திக்பலம் அப்படிங்கும்போது பிரச்சனைகளினுடைய சுயரூபம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.
இந்த பிரச்சனையினுடைய வேர் எங்கிருந்து வருது, இது எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கூட அந்த பிரச்சனைகளை அணுகுவீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுத்துரும். நம்ம யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பலனை அது கொடுத்துருது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, தொழிலில் இதுவரைக்கும் இருந்து இருந்து வந்த இடைஞ்சல்கள், தொந்தரவுகள், எதிர்ப்புகள், மறைமுகமான செயல்பாடுகள், தொழில் சார்ந்த வழக்குகள், வம்புகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. மூணாவதா, குடும்பத்தில் இருந்து வந்த நிறைய கசப்பான அனுபவங்களுக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில், உங்கள் குடும்பம் எல்லாம் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த நிறைய கசப்பான அனுபவங்களுக்கு ஒரு மாற்று வழி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை சரியாக கையில் பிடிச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சூரியன் எப்பவுமே வந்து இதுதான் வழி, இப்படி தான் போகணும்னு சொல்லி கொடுத்துருவார், அவ்வளோதான். நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து ஃபாலோ பண்ணணுமே தவிர, நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணணும். ஊட்டியெல்லாம் விட மாட்டார் சூரியன். அப்போது அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மாமியார் அப்படிங்கிற உறவு உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களால நிறைய டார்ச்சரை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் கொடுமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் கட்டாயம். பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி இது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாமியாரே இருந்தாலும் உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் நடக்காத மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே போல் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் அதீத கற்பனையும் அதீத ஆசையும் இந்த காலகட்டம் கூடாது. அதீத கற்பனையும் அதீத ஆசையும் தொழிலில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்தால் நல்ல பேரை கெடுத்து போடும். ஆஸ் it is என்ன நடக்குதோ, என்ன இயல்போ, ப்ராக்டிக்கலாக எது ஒத்து வருதோ அதை மட்டும் பண்ணினா போதுமானது. மகரம் எப்போ அந்த தடம் மாதிரி கொஞ்சம் அதிக ஆசைப்பட்டு ஒரு வருமானத்துக்காகவோ, ஒரு சின்ன விஷயத்துக்காகவோ, ஒரு வெற்றிக்காகவோ, ஒரு பெயர் புகழுக்காகவோ அதிக ஆசைப்பட்டு சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெயர் களங்கப்படுத்தப்படும் கட்டாயமாக. எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்தது அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பாருங்க, குழந்தைகள் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்லா தேர்ச்சி அடைவாங்க, நல்லா படிப்பாங்க, அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அந்த இனப்பெருக்க உறுப்பு இல்லைன்னா மோஷன் போகிற இடம் இருக்கு இல்லையா, ஆசனவாய், இது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அங்கே ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை வந்துடும். ஸோ அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு அனீசியா அனீசினஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம அதை சரி செய்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மூணாவதாக, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அல்ல அரசியல்வாதிகளுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்ருக்கீங்க, அவங்கள போய் சந்திக்கணும், இந்த மாதிரி என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் அரசாங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் தைரியமாக பண்ணலாம். சூரியன் நீசமாகி போச்சு, உங்களுக்கு நடக்காதனாலும் கிடையாது, உங்களுக்கு ரொம்ப ஜம்முன்னு நடக்கும், நல்லபடியாக நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிடுவீங்க. அது அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில். என்ன ஒன்று, தந்தையினுடைய பொருளாதார அமைப்புகளில் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். தேவையில்லாத செலவுகளை தந்தை குறைச்சிக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய காசு பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது அப்படிங்கிறதுல சொல்லிடலாம். அதே போல் தந்தையினுடைய பழக்க வழக்கம், பேச்சுவார்த்தைகள் மாறும். சில நேரங்களில் பல நேரங்களில் உங்களுடைய தந்தை உங்களை புரிந்து கொள்ளாமல் ரொம்ப ஈகோயிஸ்டாக ரொம்ப ஹார்ஷாக உங்களை திட்டுறக்கும் பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே நேரத்தில் உங்கள் மாமியாருக்கும் கொஞ்சம் மண்டையில் வெயிட் ஏறிடும், நான் தானாக்கும் அப்படின்னு. அது ஏறுறது என்னமோ எல் அந்த ஏறின வெயிட் எல்லாம் இறக்கி வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணுறதுக்கு தான். அது அவங்களுக்கு புரியாதது பண்ணிவிடுவாங்க, பின்னாடி சிரமப்படுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் பார்த்தா போதுமானது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. சுயதொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் சுயதொழில் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. தேடி தான் வரும், நம்ம தான் அதை பிடிச்சி பயன்படுத்தணும். சும்மா உட்காந்துட்டே இருந்தோம்னா நடக்காது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியில் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். ஸோ அதை சரி செய்துக்கணும். உங்களுடைய வேலைகளை மேக்சிமம் நீங்களே பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்ததான் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு அக்கறை காட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. நம்ம உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும், உடலை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோன்னா அதிகப்படியான எஃபோர்ட் போடுவோம். அதுக்கு உப்பில்லாமல் சாப்பிட்றது, சத்து மாவாக சாப்பிட்றது, முளை கட்டி சாப்பிட்றது, இந்த மாதிரி ஆயிலே சேர்த்தாம சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணுவோம். அதில் ஒன்று மிஸ்மேட்ச் ஆகி அது உடம்புக்கு பிரச்சனையை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போது மகர ராசி அன்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டம் நீங்கள் உடல்நலனை நல்லபடியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழியோடு எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாதீர்கள். பசிச்சா சாப்பிடுங்க, நேர நேரம் நல்லா தண்ணி குடிங்க, ஜஸ்ட் வாக்கிங் போங்க, இது மட்டும் போதுமானது. நான் உடம்பை குறைக்கிறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை டயட்டில் இருக்கிறேன்றதை சொல்லிட்டு தேவையில்லாமல் டயட் ஃபாலோ பண்ணி இருக்கிறதோ கண்டிப்பாக உடம்புல தொந்தரவை கொடுத்துரும், ஆரோக்கிய குறைபாடை கொடுத்துரும். நல்லா இருக்கிற உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ரெண்டாவது, தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போகும். உங்களுக்கு மட்டும் இல்லை, தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போகும். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் கொஞ்சம் டிஸ்கம்போர்ட் ஆயிரும். எப்படின்னா, இவ்வளோ தூரம் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோம், நம்மளுக்காக நம்ம அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆயிரும். அவங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இல் இல்லாமல் போயிடுது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அப்படி இல்லாமல் போகும்போது அவர்கள் உங்களுடைய பார்வைக்கு தகுதி இல்லாத நபராக தெரிகிறார்கள். ஸோ கவனம். ஆனால் நல்லா பாருங்க, உங்களுடைய தாயார் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல ஆதரவை கொடுக்கும். உங்களை எதிர்த்துட்டு நின்னாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட அடி பணிஞ்சு போயிடுவாங்க. பாசத்தால் பாசத்தால் அடிபணிஞ்சு போயிடுவாங்க, தேடி போய் அங்கே சேர்ந்துக்குவாங்க. ஈவன் உங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்கள கொஞ்சம் த தரம் தாழ்த்தி நடத்தினாலுமே பரவாயில்ல, எனக்கு அங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, அவள் தான் வேணும், அவள் தான் எனக்கு மகன், அவள் தான் எனக்கு மகன் அப்படின்ற மாதிரி மருமகனையவோ மருமகளையவோ சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓகே, அதே போல் லாபம்னு நினச்சி எந்த விதமான காரியத்தையும் செய்யாதீங்க. பதினொன்றாம் அதிபதி ஏழில் நீசமாயிருக்கு. இது கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத உப்பு புளி காரம் இல்லாத விஷயங்களுக்கு ஈகோவை கொடுத்துரும். ஈகோவை கொடுத்து ரெண்டு பேர்த்துக்குள்ளே அப்படியே ஒரு மோதலை உண்டு பண்ணி ரெண்டு பேர்த்தையும் வேடிக்கை பார்க்கும். யார் சரியாக இருக்கிறீங்க, யா யார் யார் எவ்வளோ பெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். மூத்த சகோதரத்துக்கும் சித்தப்பா அப்படிங்கிற உறவு நிலைக்கும் கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் இருக்கும். நண்பர்களில் ஒருவர் உடல் நல தொந்தரவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுக்கு உடல் சூடு அதிகரிக்கும், வெப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் கோபமும் அதிகரிக்கும், வெப்பமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. எப்பவுமே இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்கள் காலையில் நேரத்தில் ரொம்ப வேகமாக, ரொம்ப கோபமாக, ரொம்ப அவசரமாக நடந்துக்குவீங்க. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின் ஆனால் கூட மனசு பொறுத்துக்காது. உடனே கோபம் வந்துடும், ஆக்ரோஷம் வந்துடும், யாராவது ஒருத்தர் பிடிச்சி திட்ட வேண்டியது பிடிக்க வேண்டியது இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, இப்போது தீர்க்கவே முடியாதுன்னு நினச்ச வீட்டு பிரச்சனை, நில பிரச்சனை, வாகன பிரச்சனை, உறவுகளுக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லை வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் கடைசி வரைக்கும் என்னால் வாங்கவே முடியல, அல்லது நிலம் இருக்குது வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அது என்னால் கட்டவே முடியல, அல்லது வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம் பகுதியில் நின்று போச்சு, மறுபடியும் அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு சரியான ஆளுக அமையலை, ஒரு ஏழு எட்டு மாதமாக சும்மாவே இருக்குது, பகுதி கட்டடத்தோடு நிற்கிது, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, வாகனம் அடிக்கடி பழுதாகிட்டே இருக்குது, இல்லை எனக்கு கார் வாங்கணும்னு விருப்பம், கார் வாங்கவே முடியல, அது எப்படியாவது அதுக்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது எடுக்கணும், எப்படியாவது கார் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, சரியாக தொழிலில் லாபமே இல்லை, நல்ல லாபம் கிடைக்கணும், நானும் ஒரு படி முன்னேறி வரணும், ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், இந்த மாதிரி என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு நாலு நாட்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐப்பசி ஒன்று, ஐப்பசி ரெண்டு, ஐப்பசி பதினெட்டு, ஐப்பசி பத்தொம்போது, இந்த நான்கு நாட்களில் மேற்சொன்ன என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, என்ன தேவைகளாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான முதல் முயற்சியை இந்த நாலு நாளில் ஒரு நாள் நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். ஒன்றும் இல்லை, வீடு பகுதியில் நிற்கிது, வீடு கட்டணும் அப்படின்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் ஒன்றாந்தேதி ஏதோ ஒரு மேசனை பிடிச்சி எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்து கூட்டிகிட்டு போயிடுங்க. ஏதோ ஒரு மேசனை பிடிச்சி நாலு செங்கலாவது வச்சு பூச சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பில்டிங் கட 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 கடன்னு ஆக ஆரம்பிச்சிடும், சீக்கிரமாக நடக்கும். ஸோ அப்படி ஒரு முக்கியமான தினங்களாக இருக்குது ஐப்பசி ஒன்று, ரெண்டு, பதினெட்டு, பத்தொம்போது, இந்த நாலு நாட்கள். ஸோ அதை நம்ம கவனமாக பார்த்து பக்குவமாக பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் இருக்குது. வாய்ப்புகள் எல்லா டைமும் கிடைக்காது. வீடே வாங்க முடியல, வீட்டுக்காக அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா வீடு வாங்குறதுக்காக யாராவது ஒருத்தர்கிட்ட கொட்டேஷன் கேளுங்க, ஏதோ ஒரு இன்ஜினியரை பாருங்கள், இல்லை கட்டின வீடு வேணும்னா அந்த மாதிரி ப்ரொமோட்டர்ஸை பாருங்கள், அந்த தேதியில் பாருங்கள், அவ்வளோதான். அதுக்கான முயற்சிகள் அந்த தேதியில் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மா மாற்றம் இல்லை, மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதி, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆறாம் அதிபதி பதினொன்றில் எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். அது மாதிரியான உங்களுடைய நடவடிக்கை இருக்கும். சனியினுடைய பார்வையில் புதன் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை.
பிரிந்த நண்பர்கள் சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்த கடன்கள் கிடைக்கும். அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் போதுமானது. அதற்கான முயற்சிகள் எடுத்தால் போதுமானது. தொழில் சார்ந்த கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மூன்றாவதா மூன்றாவதா இந்த புதன் பகவான் பாக்கியாதிபதியாகி லாபஸ்தானத்தில் தந்தையின் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கேட்கவே வேண்டாம், தந்தை வந்து செஞ்சுட்டு போயிடுவார். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, அத்தனை எதிர்ப்புகளும் உங்களை கண்டு நடுங்கும்படியான நடவடிக்கைகளுக்குள் நீங்கள் ஈடுபடுவீர்கள். கண்டிப்பாக எதிர்ப்புகளை ஜெயிப்பீர்கள். கடன் அதிகமாகிட்டு இருக்குது, கட்டணும்னு நினைச்சாலும் முடியும், கடன் கிடைக்கவே மாட்டேங்குது, கடனுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் கிடைக்கும் பேங்க்கில். எப்போ? ஐப்பசி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் இருபதாம் தேதி, ஐப்பசி இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு தனுசு ராசிக்குள்ள ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. சுக்கிரன் குருவினுடைய வீட்லேயும் குரு சுக்கிரனுடைய வீட்டிலையும் இருக்கிறதுனால இங்கே சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இப்போ சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடம் பலமாகுது. இப்போ குழந்தைகளுக்கு நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்த காசு பணத்தை மொத்தமாக செலவு செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, சுப செலவுகளாக அது மாறும். குழந்தைகளுடைய தேவைக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. குலதெய்வ அனு அனுகிரகம், இஷ்ட தெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் வந்து மனம் விருப்பப்படும் விஷயங்கள் மிக எளிதில் நடந்தேறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் காட்டுகிறது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. ஓகே, அடுத்தது அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு மாத கடைசியில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏழரை சனியினுடைய பாதிப்பு ஏகதேச மகரத்துக்கு குறைய போகுது. ஸோ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது இல்லையா? பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவாக குறைச்சிக்கிறதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம், துளசி, வஸ்திரம் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும் இந்த மாதத்தில். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.